நிழலில் மறைந்த உண்மை. அத்தியாயம் 1. ஆரம்பத்தின் ஒளி. அகிலா ஒரு மென்பொறியாளர். சென்னை நகரில் பெயர் பெற்ற ஒரு ஐடி நிறுவனத்தில் மூத்த நிலை வரை சென்றுவிட்டாள். அவளுக்கு வாழ்க்கையில் முக்கியம் தன்னம்பிக்கை, நேர்மை, குடும்பம். இளம் வயதிலேயே தந்தையை இழந்ததால் தாயாரும் தங்கை அமுதாவும் அவளின் உலகம். அவளது காதலன் விக்ரம் வணிக ஆலோசகர். அவர்களது சந்திப்பு ஒரு கல்யாண விழாவில் மெதுவாகத் துவங்கி 3 வருடங்களில் அந்த உறவு வலுவானதாகத் தெரிய வந்தது. அகிலா அவனை இருதயமுள்ளவனாக, நேர்மையுள்ளவனாக நினைத்தாள். அத்தியாயம் 2. சந்தேகத்தின் முத்திரை. ஒரு நாள் அகிலா நீண்ட நாட்களுக்குப் பிறகு தனது நெருக்கமான தோழி மீனாட்சியை சந்திக்க நுங்கம்பாக்கம் பக்கத்தில் உள்ள காபி ஷாப்புக்குப் போகிறாள். இருவரும் பழைய நாட்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது எதிரே உள்ள மேசையில் ஒரு பேச்சு சத்தமாக கேட்கிறது. ஒருவன் அழகாக ஆடை அணிந்த ஒரு பெண்ணுடன் சிரித்துக் கொண்டிருக்கிறான். அவனது குரல் அகிலாவுக்கு பரிச்சயம். அது விக்ரம்தான். சரி, நம்ம ஊர்ல எல்லாருக்கும் ஒத்த குரல் இருக்கலாம் என சொல்லிக்கொண்டு குளிர்ந்த காப்பியை முடிக்கிறாள். ஆனாலும் அந்த சந்தேகம் மனத்தில் பதிந்து போகிறது. அத்தியாயம் 3. நிலைமாற்றம். அடுத்த சில நாட்களில் விக்ரம் அகிலாவிடம் உணர்ச்சியுடன் பேசுகிறான். ஆனால் அவளது உள்ளம் குழப்பத்தில் இருக்கிறது. ஒரு நாள் அவர் மீட்டிங் இருக்கு என கூறி கிளம்பியபோது அகிலா அவனின் ஷார்ட் டிரைவிங் வீடியோ ஒன்றை மெசேஜில் பெறுகிறாள். அது உணவக வாசலின் அருகே எடுக்கப்பட்டது. இடம் தெரிந்தது, சந்திரா உணவகம், தீவுத்தெரு. அவள் மனதில் ஒரு திட்டம் உருவாகிறது. அத்தியாயம் 4. மறைமுகம். அடுத்த வாரம் விக்ரம் மீண்டும் மீட்டிங் க்கு போவதாகச் சொல்லிக்கொண்டு கிளம்புகிறான். அதே நேரத்தில் அகிலா மீனாட்சியுடன் அந்த உணவகத்திற்கு செல்கிறாள். உணவகத்தின் ஒரு மூலை மேசையில் அமர்கிறார்கள். சிறிது நேரத்தில் விக்ரம் வருகிறான். ஆனால் அவன் எதிரே அமர்ந்தவள் யார் தெரியுமா? மீனாட்சிதான். அவளது சிறந்த தோழி, 10 வருட பழக்கம், மனதை காட்டிக்கொண்ட ஒருத்தி. மீனாட்சி விக்ரத்தை தனியாக காணவில்லை என்று எப்போதும் சொல்லுவாள். ஆனால் இப்போது அவள் புன்னகையுடன் அவனிடம் அமர்ந்திருக்கிறாள். அத்தியாயம் 5. மவுனத்தின் வீழ்ச்சி. அகிலா மெதுவாக எழுந்து அவர்களது மேசையின் பக்கம் செல்கிறாள். இருவரும் அதிர்ச்சியுடன் சிரிப்பு நிறுத்துகிறார்கள். அகிலா மிக அமைதியாகச் சொல்கிறாள், இதுதான் உங்கள் மீட்டிங் சார்.
நல்ல ரொமான்டிக் செட்டிங்கா இருக்கு. விக்ரம் வாயை திறக்க முடியவில்லை. மீனாட்சி குற்றமுள்ள பார்வையுடன் தலைகுனிந்தாள். நீங்க ரெண்டும் எனக்கு பிரியமானவர்கள். ஆனா உங்கள் நடத்தை என்னை மட்டுமல்ல, என் நம்பிக்கையை முழுமையா சிதைச்சு. அவள் அமைதியாக உள்ளே சென்று பில் கட்டிவிட்டு வெளியே செல்கிறாள். வாகனத்தில் ஏறும்போது அவள் மனம் குலைந்திருந்தது. ஆனாலும் அவள் கண்களில் ஒற்றுமையற்ற துளிகள் மாறி உறுதியான ஒரு ஒளியாக மாறியது. அத்தியாயம் 6. மீட்பு. அடுத்த சில வாரங்களில் அகிலா தன் வாழ்க்கையை மறுபடியும் கட்டமைக்கிறாள். தனக்கான ஆழமான பாதையை தேடுகிறாள். ஜிம்மில் சேர்கிறாள். புதிதாக சில நூல்களை வாசிக்க ஆரம்பிக்கிறாள். சுயநிலை மென்பொருள் திட்டமொன்றை தொடங்குகிறாள். மீனாட்சியும் விக்ரமும் திரும்ப முயற்சி செய்கிறார்கள். மன்னிப்பு கேட்கிறார்கள். ஆனால் அகிலா நேரடியாகச் சொல்கிறாள், நம்பிக்கையை ஒருமுறை மிதிக்கலாம். ஆனால் அதற்குப் பிறகு அதே பாதையில் நடக்க முடியாது. முடிவுரை. அகிலா தனக்கான புதிய உலகத்தை உருவாக்குகிறாள். துரோகம் தன்னிடம் நேர்ந்தது சரி. ஆனால் அதனால் அவளது கனவுகள் மட்டும் அல்ல, அவளது உயிரும் சிதையக்கூடாது என்பதையே மனதில் பதித்துக் கொள்கிறாள். வாழ்க்கை சில நேரங்களில் நிழலிலிருந்து நேரத்தை கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நம்மை நம்மால் நம்பும்போது எந்த நிழலும் நம்மை முட்ட முடியாது.